இது யாருன்னு தெரியுதா? இவங்க தான் குற்றம் சாட்டப்பட்டவங்க. ஆனா இவங்க பேர் என்ன தெரியுமா? வினோலின். வினோலின் இவங்க வந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை சார்ந்தவர். இவங்க அப்பா அம்மா நல்ல கிறிஸ்தவ குடும்பத்தை சார்ந்தவர். இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பைபிள் வாசிக்கிற குடும்பம், நல்ல ஜெபிக்கிற குடும்பம். ஆனா இவங்க பேசுறதையும் இவங்க பண்ணதையும் காரியத்தையும் நீங்க கேட்டீங்கன்னா எனக்கே பிசாசா இருக்க எனக்கே சகிக்க முடியல. அந்த அளவுக்கு பாவம் செஞ்சிருக்காங்க. ஆனா கிறிஸ்தவங்க தான், பைபிள் வாசிச்சவங்க தான், பாட்டு படிச்சவங்க தான், பைபிள்ல இருக்க எல்லா நீதி நியமங்களையும் தெரிஞ்சவங்க தான். அந்த பாவத்தை செஞ்சதுனாலதான் இன்னைக்கு நியாய தீர்ப்புல வந்து நிக்காங்க. இன்னைக்கு நம்ம இவங்க பாவத்தை குறிச்சு கொஞ்சம் பாத்துருவோமா? ஊர் உலகத்துல இருக்கிற எல்லாருமே என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஏன் நீங்க எல்லாரும் சபைக்கு போறவங்க போதகரே என்ன சொல்லுவாங்க? நைட்டு கண்டிப்பா ஜெபம் பண்ணிட்டு பாட்டு படிச்சுட்டு ஜெபம் பண்ணிட்டு தூங்கிடணும் அப்படின்னு. ஆனா ஜெபம் பண்ணி பாட்டு படிச்சுட்டு எல்லாருமே தூங்கிடுவாங்க. ஆனா இங்க நிக்கிற நபர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நைட்டு ஜெபம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம நபர் என்ன பண்ணாங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? இல்ல இல்லன்னு சொல்லுவாங்க உண்மையை மறைக்கிறதுக்கு. ஆனா ஆதாரத்தோட கொண்டுட்டு வந்திருக்கேன். வாங்க அந்த ஆதாரத்தை நேரடியாவே பார்க்கலாம்.
வினோலின், மணி எத்தனை ஆகுது? காலையிலே காலேஜ் போகணும்ல?
ஆமாம்மா, நான் இந்த பைபிள் படிச்சுட்டு ப்ரே பண்ணிட்டு படுத்து தூங்கிடுவேம்மா.
ஆ சரி, தூங்குன்னா அம்மா படுக்க போகிறேன்.
ஆமாம்மா. ஆமா.
என்ன ஆயிட்டு உள்ள சவுண்டு கேட்ட மாதிரி இருக்கு. ஐயோ, நான் தான் தப்பாக நினச்சிருக்கேன். பிள்ளை பைபிள் எல்லாம் படிச்சுட்டு பிள்ளை தூங்கிட்டா. காலையிலே காலேஜ் வேற போகணும்.
பாத்தீங்களா? ஆதாரத்தோட பாத்தீங்களா? இல்ல அப்படின்னா நான் வந்து இப்ப ஆதாரத்தை காட்டல அப்படின்னா நீங்க எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லியிருப்பீங்க, என்ன ப்ரூஃப் இருக்கு, என்ன உண்மை இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. இதே உண்மையெல்லாம் நீங்களே கண்ணால பாத்திருப்பீங்க. என்ன பிரயோஜனம்? அவங்க அம்மா உள்ள வந்த உடனே இவ படுத்து தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிறத பாத்தீங்களா பாக்கலையா? இதுதான் பைபிள் வாசிச்சீங்களா? பைபிள் வாசிச்சிருக்காங்க, ஜெபம் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் அம்மா வந்திருக்கும் போது உடனே தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணியிருக்காங்க. சரி, அதை விடுங்க, இது மொத பாவம் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது பாவம் என்ன தெரியுமா? காலேஜுக்கு போறேன் காலேஜுக்கு போறேன்னு சொல்லி அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் எவ்வளவு கஷ்டப்பட்டு வே காலேஜுக்கு அனுப்பியிருக்காங்க. ஆனா காலேஜுக்கு போய் படிக்கையா செஞ்சாங்க. இவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க? இந்த நபர் இப்பமும் நான் சொல்ல மாட்டேன் வாய் வார்த்தையா, எல்லா எவிடன்ஸும் என்கிட்ட இருக்கு, பாருங்க என்ன பண்ணாங்கன்னு பாருங்க, நீங்களே பாருங்க. அடுத்து நான் சொல்றேன்.
ஆ, நான் பன்னீர் பீஸா. நீ என்ன சாப்பிட போற?
நீ ராஜா
இல்ல இல்ல இல்ல,
போ, போய் பேசிட்டு வா, நாங்க ஆர்டர் பண்றோம். சொல்லு, காலேஜ் விட்டு வெளியே தண்ணி குடிக்க வந்திருக்கேன், ஏதாவது சொல்லு.
என்னதான் வெளியில யாரெல்லாம் தண்ணி குடிக்க வருவா? ஆமா, காலேஜ்ல தான் இருக்கேன். ஆ இல்லம்மா, லெக்சர்ல பிரேக் கொடுத்தாங்க, அதான் வந்திருக்கேன். இல்லம்மா, அந்த ஆன்ட்டி உங்களை என்னை பத்தி எப்பவுமே உங்கள்ட்ட குறை சொல்லிட்டே இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும்லாம்மா. ஆமா, உண்மையில காலேஜ்ல தான் இருக்கேன். வேணா டீச்சர்ட்ட பேச கொடுக்கவா? பேச கொடுக்குவாமா? ஆ.
என்ன இவ்வளோ டென்ஷனா இருக்கு எனக்கு.
என்னம்மா ஆச்சு?
இப்பதான் ராணி அக்கா வீட்டுல போய் சண்டை போட்டுட்டு வாரேன். அவங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா நீ ரோட்ல அங்க சுத்துற இங்க சுத்துற, கிளாஸ்ல இல்ல பங்க் பண்ணிட்டு உங்க மகன் அங்க போயிருக்கான்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் உன்கிட்ட சொன்னா அப்படி எதுவுமே இல்லை. அப்போ எனக்கு என் கூட ஃப்ரெண்டா இருந்துகிட்டு என் பிள்ளை பத்தி என்கிட்ட சொல்லும் போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
சண்டையாம்மா போட்டீங்க?
எனக்கு டென்ஷனா இருக்கு. எதுக்கு இப்படி நம்மள
அம்மா ஏம்மா அழுறீங்க?
எப்படி வினோலி நம்மளை இப்படி எல்லாம் பேசுறாங்க?
ஏம்மா அழுறீங்க? அழாதீங்கம்மா.
நான் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு அவங்க கிட்ட பேசியாச்சுன்னா அவங்க உன்னைய பத்தி இப்படி எல்லாம் தப்பு தப்பா சொல்றாங்க. அம்மாக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு.
சரிம்மா அழாதீங்கம்மா. இதுக்கெல்லாம் யாரும்மா அழுவா?
அதான் அம்மா போய் நல்லா ஏசிட்டு வந்துட்டு, சரி நீ படி, நீ எதுவும் டென்ஷன் எடுக்காத என்ன, நீ நல்லா படி, அம்மா உனக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ஆமா ஆமா.
வீடியோ ஆதாரத்தை எல்லாருமே கண்ணால பார்த்திருப்பீங்க. பாத்தீங்களா? ஒரு பொய்ய மறைக்க ஒரு பொய், ஒரு பொய்ய மறைக்க ஒரு பொய், அதுக்கு நடுவுல அவங்க அம்மாவுக்கும் அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டுக்கும் சண்டையை வச்சு சண்டையை இழுத்து விட்டு அதுக்கு நடுவுல அவங்க அம்மா அழுது கதர்னதை பாத்தீங்களா? கண்ணஞ்சக்கார நபர் தெரியுமா? கொஞ்சமாவது அழும்போது அவங்க அம்மாவை ஆச்சணும் தேய்ச்சணும் உண்மையை சொல்லணும் அப்படின்ற இருதயத்துல ஒரு உணர்வு இருந்துச்சா? கிறிஸ்தவ கிறிஸ்தவளாகிய இவர்களே ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை இவங்க ஃபாலோ பண்ண மாட்டேங்காங்க. ஆனா எங்களுக்கு பேர் என்ன தெரியுமா? நீ இந்த பிசாசானவன் பொய்யும் பொய்யுக்கு பிதாவும்னு சொல்லியிருக்கு. அப்போ சரி, நாங்க சாத்தான் பொய்யும் பொய்யுக்கு பிதாவும். ஆனா நீங்க தான் கிறிஸ்தவங்களாச்சே, நீங்க எதுக்கு உண்மையை பேசல? அம்மா கிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாமே. நேயர்களே, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா நான் வாய் வார்த்தையே சொல்லல, நடந்ததை ஆதாரத்தோட நான் சொல்றேன். சரி, அடுத்து மூன்றாவது பாவத்தை பார்ப்போமா?
ஏய் வினோல, நான் உன்னை எதுக்கு தெரியுமா இங்க கூட்டு வந்திருக்கேன்?
எதுக்கு?
ஷப்பா, நான் இங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் பாத்துக்கோ. பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு நைன்டி எயிட் பர்சன்டேஜ் கிடைச்சிருக்கு. நான் பண்ண ப்ரேயருக்கும் நான் பண்ண ஹார்ட் ஒர்க்கும் ஏசப்பா எனக்கு நைன்டி எயிட் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க.
அதான் நானே பார்த்தேனே, போற வர இடத்துல உட்காந்து படிச்சுட்டு தான் இருக்கோம்.
அதனாலதான் வினோலன் உனக்கு ட்ரீட் வைக்கிறதுக்கு இந்த நல்ல ஐஸ்கிரீம் கடையா பார்த்து கூட்டு வந்திருக்கேன். வேணா ஐஸ்கிரீம் சாப்பிட போமா?
சரி வா.
அம்மா, அந்த டாப்பர் கூட போனியே, என்னாச்சு?
ஏ ஆமால, அவ கூட போனேன்டா. பீஸா சாப் ஒரு வாய் வைக்கிறக்குள்ள நைன்டி எயிட் அப்படின்றவா, இன்னொரு வாய் வைக்கிறக்குள்ள நைன்டி எயிட்ன்றவா.
டாப்பர்னாலே அப்படிதானே, அவள பூரானத்தை பாடுவாள்ல ரிசல்ட் வந்தோடனே.
எம்மா, அதுதான் அவளுக்கு அவ எடு எப்படி எடுத்தான்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். அவ ஊரெல்லாம் சொல்லி அடிச்சிருக்கா, நான் படிச்சுட்டு படிச்சுட்டு எடுத்திருக்கேன் அப்படின்னு.
இப்போ எப்படி எடுத்தாவா?
அவ டீச்சரு சார் எல்லாத்துலயும் போய் ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாமே வாங்கிட்டு வந்துருவா. ஒரு லெசனுக்கு பத்துல பத்து இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க, அதை மட்டும் தான் படிச்சுட்டு வருவா அவ.
இப்படிதான் எடுத்து சிலுப்புறாள்ல.
அதுலதான் மார்க்க வந்ததுன்னு துள்ளிட்டு அலையிறோம்.
எனக்கு இவ்வளவு தெரியாம நான் நினைச்சேன் வீட்டுல உட்காந்து படிப்பாங்கள போல நினைச்சேன்.
அதுதான் இல்ல சரி, நீ எனக்குன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கேன், யார்கிட்டயும் சொல்லிடாத, உன்னை நம்பி சொல்லியிருக்கேன்.
சரி, நான் யார்கிட்ட சொல்ல போறேன்? நான்
சரி வா, அப்படியே நட, உனக்கு குல்ஃபி வாங்கி தரேன் வா.
சரி. ஏய், நம்ம வினோலின இன்னைக்கு பார்த்தேன்ல காலேஜ்ல, அந்த ஸ்னோலின் இருக்கால அந்த டாப்பர், அவன் வந்து இவ்வளோ டீச்சரை செட்டிங் பண்ணி தான் மார்க்ஸ் இவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க.
ம். அப்படியா?
நமக்கு இவ்வளோ தெரியாம இருந்திருக்குல்ல. இம்பார்ட்டன்ட் கொஸ்டினா வேற அவங்ககிட்ட அவங்ககிட்ட இருந்து ப்ராக்டிஸ் செட்லாம் வாங்குறது இல்லை, அந்த வேலையில தான் பாஸ்
ஏய் ஏதாவது பேசுறா.
எல்லா டீச்சருமா?
ஆக்கியிருக்காங்க. ஆமா. ஏய், உனக்கு டாப்பர் ஆகணும்னு சொல்ல இந்த சின்சான்ட்ட கேள்ல, உனக்கு அழகா டாப்பர் எல்லாம் அந்த இம்பார்ட்டன்ஸ் பேப்பர் செட்லாம் உனக்கு கிடைக்கும்ல.
கொஸ்டின் பேங்க் கேட்டுருமா?
வேணா கேட்டுக்கப்பா அவட்ட நீ.
கேட்டு விடுவோம் அடுத்த வாட்டி.
ஆ.
என்னடா இவ ஒரு வாரமா காலேஜ்க்கும் வரல, மெசேஜ்க்கும் ரிப்ளை பண்ண மாட்டேங்கா. சரி ஒரு கால் பண்ணி பார்ப்போம். ஹலோ கேக்கா, ஏன்பா என்னாச்சு பா, எதுக்கு ஒரு வாரமா வரல?
ஹலோ ஹலோ, சும்மாதான் வினோலின்.
ஏன் என்னாச்சு? உன் வாய்ஸ்லாம் ஒரு மாதிரி இருக்கு ஏன்?
அதான் உனக்கே தெரியுமே, எல்லாருமே என்னை வந்து இந்த டீச்சரோட பெட் டீச்சரோட பெட் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னமோ நான் எல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வாங்கி நான் வந்து எக்ஸாமில் இப்படி தான் பாஸ் ஆகிறேன், இப்படி தான் நல்ல மார்க்ஸ் எடுக்கேன் அப்படின்ட்டு எல்லாருமே சொல்லி நான் சீட்டிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தானே வினோலின் எல்லாருமே பேசிக்கிறாங்க. நான் போ போகும்போதும் வரும்போதும் எல்லாருமே என்னை டீஸ் பண்ணுறாங்க வினோலின். எனக்கு அதனால தான் இந்த இதெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியாமல் எனக்கெல்லாம் மனசு ரொம்ப கஷ்டமாகி வீட்லேயே யாருக்கிட்டையுமே எதுவுமே சொல்ல முடியாமல் இப்போ கூட பாரு, உன்னை தான் நான் ட்ரஸ்ட் பண்ணி இது எல்லாமே சொல்கிறேன். என்னன்னே தெரில வினோலன், காலேஜ்க்கு வரையே மனசு வர மாட்டேங்கி, படிக்க மனசே வர மாட்டேங்கி. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரி அழாத, நானும் ஞானக்கன் ராஜாவும் நல்லா ஏசி விட்டுட்டேன். அழாத அழாத, பரவாயில்ல.
அவங்கள யாசுனா எல்லாமே சரியாயிருமா வினோலன்? ஒரு தடவை பேரு கெட்டு போச்சுன்னா அது கெட்டு போன மாதிரி தானே.
சரி க வருத்தப்படாதவ, ஒன்றும் இல்லை, இதெல்லாம் சகஜம் தான் காலேஜ்ல. நீ காலேஜ் வாவ, உனக்கும் உனக்கு நீ பண்ண உண்மை தெரியும்ல. பிறகு நீ மத்தவங்க சொல்றத வச்சு நீ ஏன் டிப்ரெஷனுக்குள்ள போறா?
இருந்தாலும் வினோலின் என்ன சொல்லனே எனக்கு தெரில. ஒருத்தவங்க ரெண்டு பேர் மூணு பேர் சொன்னா ஓகே, போகிற இடத்துல எல்லாருமே என்ன சீட்டர் வந்துட்டா இவள்கிட்ட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கேளுன்னு.
ஆனா இருந்தாலுமே உனக்கு உனக்கு உண்மை தெரியும்ல. நீ வந்து நேர்மையா ஏசப்பட்ட ப்ரேயர் பண்ணி பண்ணிருக்க, அப்போ உனக்கு தெரியும்ல. அவ நீ கவலைப்படாம நாளைக்கு காலேஜ் வா, நம்ம பேசிக்கலாம் வா.
ம் நான் ட்ரை பண்ணுறேன்.
பாத்தீங்களா வீடியோ? பாத்தீங்களா? நீங்க வீடியோ பாத்தீங்களா இல்லையா? உண்டாக்குன ஆண்டவருக்கு உண்மையா இல்ல, பொய். இதுல அம்மாவுக்கு உண்மையா இருந்தாலா? இல்ல, பொய். பெத்த தாய்க்கு உண்மையா இல்ல, கூட இருந்த தோழிக்கு உண்மையா இல்ல. இவளா பரலோக நிழலுக்கு நிக்கிறதுக்கே இவளுக்கு அருகதை இல்ல. என்ன கிறிஸ்தவள்? ஐயா ஆண்டவரே, நான் உங்ககிட்ட சொல்லட்டா, நீங்க என்ன சொல்லிருக்கீங்க? உங்க ஒரே குமாரன் இந்த பூமியில வந்து ரத்தத்தை சிந்திருக்காங்க. ஆனா இவ கிறிஸ்தவளா இருக்கிறதுக்கு லாயக்கே இல்ல. செஞ்சிருக்க பாவத்தை முழுசு நீங்க பாத்திருக்கீங்க. அதனால நான் சொல்லட்டா, கூட இருந்த ஃப்ரெண்டு கிட்ட பொறாம பிடிச்சவா இவா. பாத்தீங்களா ஐயா? ரெண்டு வீடியோ கூட என் மனசு ஆறிச்சு. ஆனா மூணாவது வீடியோவுல அந்த பிள்ளை நல்லா படிக்கிற பிள்ளை, ஒரு வாரம் அந்த பிள்ளை டிப்ரெஷன்ல இருந்திருக்கு. அந்த பிள்ளை சாப்பிடல, நினைச்சு அழுதுருக்கு. நல்லா படிச்சு மார்க் எடுக்கிற பிள்ளைய நீ பொய் சொல்லி எல்லாம் பண்ணி நீ என்ன காரியத்தை செஞ்சிருக்க? நீ வந்து பரலோகத்துல இருக்கிறதுக்கு உனக்கு தகுதியே மன்னிப்பெல்லாம் கிடையாது.
என்ன மன்னிச்சிடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் please please please.
நட ஆண்டவரே, நான் சொல்லட்டா?
இந்த ஒரு தடவை மட்டும் என்ன மன்னிச்சிடுங்க ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
ஆண்டவரே பாபா, நான் சொல்ல,
இந்த ஒரு தடவை மட்டும் என்ன மன்னிச்சிடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ்
தயவு செய்து நான் சொல்றேன், இவளுக்கு பரலோகத்துல இருக்க லாயக்கே கிடையாது.
ப்ளீஸ். ஏசப்பா என்ன மன்னிங்க ஏசப்பா, என்ன கூட்டு போங்க ஏசப்பா.
ப்ளீஸ் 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 வேணாம், இந்த ஒரு தடவை மட்டும் என்ன மன்னிச்சிருங்க.
உனக்காக வாதாட இங்க யாரு இருக்கா? யாருமே இல்ல. சுத்தி பாரு, உன்னை தவிர நான் மட்டும்தான் வாதாடிக்கிட்டு இருக்கேன்.
என்ன மன்னிச்சிருங்க ப்ளீஸ்.
யாரு இருக்கா ஆண்டவரை இவளுக்காக வாதாட? ஒருத்தருமே கிடையாது. செய்த பாவம் அப்படி பாவம். ஆண்டவர் வந்து இவருக்கு இவளுக்காக யார் வந்து வாதாட போறா? இவ செஞ்ச காரியத்துக்கு பரலோகத்தின் வாசல்ல கூட நிக்கிறதுக்கு இவளுக்கு அருகதை கிடையாது. வாணியா கூட
நான் இருக்கேன் என் மகளுக்காக வாதாட.
நீங்க எப்படி ஏசப்பா வாதாடுவீங்க? நீங்க தான் பாவத்தை காணாத சுத்த கர்ணராச்சே. நீங்க தான் பொய், நாங்க தான் பொய்யும் பொய்யுக்கு பிதாவும் நாங்க தான். நீங்க தான் பொய்யே உடையாத தேவனாச்சே. ஏன் இவ பண்ண ஜெபம் எப்படி வந்து உங்களுக்கு கேட்கப்பட்டுச்சு ஏசப்பா? சொல்லுங்க.
அப்ஜெக்ஷன் my Lord, இன்னும் குற்றம் சுமத்த பெண் குற்றவாளி என்ன நிரூபிக்கப்படல. என்னோட சைடோட வாதத்தையும் கேட்டுட்டு தான் முடிவு பண்ணணும்.
எப்படி நிரூபிக்கப்படலன்னு சொல்றீங்க? நான் எல்லாமே ஆதாரத்தை நான் வந்து நம்ம ஆண்டவர்கிட்ட காட்டியாச்சு. ஆண்டவர் வந்து இனிமேல் தீர்ப்பு கொடுக்கறது தான் இது. நானே சொல்றேன், இவ வந்து பரலோகத்துக்கு போவதுக்கு தகுதியே இல்லை. வா என் கூட நரகத்துக்கு.
Objection sustained.
ஆ இப்போ இவங்க இந்த பிசாசு வந்து என்னோட குற்றம் சுமத்தப்பட்ட பெண் மேல என் ம- என் மகள் மேல சொன்னதெல்லாம் கரெக்டு தான். ஆமா, இவ என்னோட மகள் வந்து பண்ணதெல்லாம் உண்மைதான். அவ அவங்க அம்மா கிட்ட போய் சொன்னாதான், ஏமாத்தா செய்தாதான், காலேஜுக்கு போகாம பங்க் பண்ணாதான்,
பண்ணாதான் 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 பண்ணிருக்கா. அப்ப எதுக்கு இவளுக்கு நியாயம்? எதுக்கு இவளுக்கு பரலோகம்?
அவ பாவம் பண்ணிருக்கா. இவங்க சொன்னதுல ஒரு பொய் கூட இல்ல. ஆனா இவங்க வெறும் பாதி உண்மையை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க.
நான் தான் இவ பண்ண பாவத்தை தான் எல்லாமே படம் போட்டு காட்டிட்டேனே பிதா அவர்களே. இவ ஏசப்பா எப்படி இவளுக்காக வழக்காட வரலாம் சொல்லுங்க?
மன்னிக்கணும் பிதா, ஆனா இவங்க வெறும் உண்மைய பாதியா காமிச்சிருக்காங்க. உண்மையா பாதியா காமிச்சு யார வேணாலும் குற்றவாளின்னு சுமத்தலாம். ஆனா முழுசா பார்த்தாதான் உண்மையாவே யார் குற்றவாளின்னு சொல்ல முடியும்.
சரி, இவ தரப்புல இருக்க நியாயத்தை நீங்க சொல்லுங்க, நானும் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கிடுறேன்.
இந்த முதல் விஷயத்துல அவங்க அம்மா கிட்ட என்னோட மகா பொய் சொல்லிட்டு போன் பார்த்துட்டு இருந்தாதான், அவங்க அம்மா வந்த பிறகும் குற்ற உணர்ச்சியே இல்லாம படுத்துட்டு இருந்தா, ஒண்ணுமே சொல்லல. அதுதான் அவங்களோட சைட்ல இருந்து சொன்னது. ஆனா அன்னைக்கு உண்மையிலே நடந்தது என்னன்னு நீங்க எல்லாரும் பாருங்க.
ஐயோ, அம்மா நம்மள எப்படி நம்புறாங்களே, நம்ம வேற இப்படி போய் சொல்லிட்டு மொபைல் வேற பார்த்துட்டு இருக்கோமே. ஏசப்பா என்ன மன்னிச்சிருங்க ஏசப்பா, நான் இனிமே பண்ண மாட்டேன் இப்படி.
பாத்தீங்களா பிதா அவர்களே, என்னோட மகள் என்னது அவங்க அம்மா பிரேயர் பண்ணி குற்ற உணர்ச்சி இல்லாம படுத்துட்டு இருந்தான்னு சொன்னாங்க. ஆனா அது சுத்த பொய். என்னோட மகள் அதுக்கப்புறம் மனம் திரும்பி அதுக்கப்புறம் இனிமேல் அந்த பாவத்தை பண்ணவே மாட்டேன், அதுக்கப்புறம் என்னோட மகள் அதை பண்ணதே கிடையாது பிதா, உங்களுக்கே எல்லாமே தெரியும். அப்படி இருக்க அதை பாதி மட்டும் காமிச்சு அவங்க எப்படி குற்றம் சுமத்த பார்த்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
பிதா அவர்களே, பண்ண பாவத்தெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணா அந்த ஜெபம் கேட்கப்படுமா என்ன?
மன்னிக்கிறதுக்காகவே தான் பிதா நீங்க என்ன அனுப்பி விட்டுருக்கீங்க உலகத்துக்கு. அதை எப்படி இவங்க அப்படி சொல்லலாம்? சரி, அது மட்டும் இல்லாம ரெண்டாவது இதுல காலேஜை பங்க் பண்ணிட்டு போனாங்க. அவங்க அம்மா அவங்க ஃப்ரெண்டு கூட சண்டை நடக்கச்சுல கூட என் பிள்ளை ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு தான் சொன்னாங்க. உண்மைதான், அவ அவங்க சொல்லச்சுல ஒண்ணுமே பண்ணலதான். ஆனா என் பிள்ளைக்கு மனசாட்சியே இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஏன்னா அன்னைக்கு உண்மையில என்ன நடந்தது, அதுக்கப்புறம் என் மக என்ன பண்ணாங்கிறத அவங்க சொல்லவே இல்லை. நீங்களே பாருங்க.
வினோலின், என்ன இது சீக்கிரம் முழிச்ச மாதிரி இருக்கு?
ஆமாம்மா, நைட்டெல்லாம் தூங்கவே இல்லைம்மா நான்.
ஏமா உடம்புக்கு எதுவும் செய்தா?
இல்லைம்மா, நீங்க நேற்று ராணி அக்கா என்னை பத்தி உங்கள்ட்ட சொன்னாங்கன்னு சொன்னீங்களாம்மா, அது எல்லாமே உண்மைதாம்மா.
ஆமா.
நான் நேற்று ராஜா, நான், ஞானக்கன் எல்லாருமே பீஸா சாப்பிட போயிருந்தோம்மா.
என்ன சொல்லுதா வினோலின்? உனக்காக நான் போய் என் ஃப்ரெண்டு வீட்டுல போய் சண்டை போட்டுட்டு வந்திருக்கேன். நான் உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். என் பிள்ளை அப்படி செய்யாது, என் பிள்ளை அப்படி போவாதுன்னு சொல்லி நான் எவ்வளவு சண்டை போட்டுட்டு வந்தேன். நீ இன்னைக்கு சொல்லுதா எல்லாமே உண்மை அப்படின்னுட்டு. அவங்க என்ன பத்தி என்ன நினைப்பாங்க வினோலின்?
அம்மா அம்மா சாரிம்மா, இனிமே இப்படி பண்ணவே மாட்டேம்மா.
நீ அம்மா கிட்ட எந்த சாரி நீ சொல்லாத. அம்மாக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இனிமே இனிமேல் சாரி என்கிட்ட சொல்லாத, நீ ஏசப்பாட்ட சொல்லு சாரி. நான் உன்னை எப்படி வளர்த்தேன்? ஒவ்வொரு நாளும் பைபிளை படி, ஜெபம் பண்ணு, வசனத்தை வாசி, சர்ச்சைக்கு போகணும், ஒர்ஷிப் பண்ணணும், எப்படி நான் சொல்லி உனக்கு என்னெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நீ எல்லாமே பண்ணிட்டு இன்னைக்கு நான் நேத்து சொல்லிட்டா பண்ணவே இல்லை, நீ இன்னைக்கு சொல்லுதா எல்லாமே நான் பண்ணுனேன்னு சொல்லி.
அம்மா சாரிம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா.
என்கிட்ட நீ எதுவுமே சாரி கேட்காத, நீ ஏசப்பாட்ட சாரி கேளு.
ஆமா, என் பிள்ளை பாவம் பண்ணாதான், ஆனா அந்த பாவத்தை அதுக்கப்புறம் அறிக்கையிட்டு அவன் மனம் திரும்பினான். அவங்க அம்மா கிட்ட கூட அவன் சொல்றதுக்கு பயப்படவே இல்லை. அவங்க அம்மா கிட்டயும் சொல்லி அவங்க அம்மாட்டையும் மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளம் அவளே நின்னு சால்வ் பண்ணா. அது
அப்போ நானும் ஏசப்பா நாலு தடவை நானும் களவு செய்யறேன், நானும் மனசாட்சி இல்லாம நடந்துக்கிடுறேன், நானும் பொய் பண்ண, நாயும் நானும் பொய் சொல்றேன், நானும் உங்ககிட்ட மனம் திரும்பி ஜெபிச்சா என்ன நம்ம ஏத்துக்கிடுவீங்களா?
பாவம் செஞ்சுட்டு மனம் திரும்பிட்டா, பாவம் செஞ்சுட்டு மனம் திரும்பிட்டா, பாவம் செஞ்சுட்டு மனம் திரும்பிட்டா. அதுக்காக நீங்க வாதாட வந்திருக்கீங்க.
ஆனா பிதா அவர்களே, நான் சிலுவையில மரிச்சது என் பிள்ளைகளுக்காக தான், உங்களுக்காக இல்ல. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுவும் இல்லாம
சரி, அதுவும் விடுங்க. மூணாவது காரியத்துக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
மூணாவது காரியமா? மூணாவது காரியம் என்ன? ஆமா, தன்னோட ஃப்ரெண்டு கூட அவ துரோகம் பண்ணிட்டாதான். உண்மையில பெரிய பாவம் தான் அது. என்னாலையுமே நான் கூட அழுதேன் அந்த பாவத்துக்காக பார்த்து. இப்போ நீங்க அதை அந்த இடத்துல அவ வந்து அப்படியே விட்டுருந்தானா நானே சொல்லியிருப்பேன் என் பிள்ளை குற்றம் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு. ஆனா என் பிள்ளை அதை எப்படி ஞானமா ஹேண்டில் பண்ணாங்கிறத நீங்களே பாருங்க.
ஹலோ ஸ்னோ, என்னை மன்னிச்சிரு,
ஹலோ, என்ன ஆயிட்டு வினோலன்?
என்ன ரொம்ப மன்னிச்சிருவ.
என்ன ஆயிட்டு வினோலன்? எதுக்கு என்கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்க?
நீ சொன்னால யாரு ஞானக்கன் ராஜா தான் எல்லாத்துலயும் சொன்னாங்க அப்படின்னு சொன்னால, அவங்கள்ட்ட
ஆமா, ஞானக்கன் ராஜாவும் தானே சொன்னாங்க.
அவங்கள்ட்ட சொன்னதே நான் தான்.
என்னது?
என்னை மன்னிச்சிருவ,
இதை நான் உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை வினோலன். நம்ம ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தானே.
என்னை மன்னிச்சிருவ, சாரி நான் எல்லாரும் முன்னாடி எல்லாத்துட்டையுமே நான் சொல்லிடுவேன், இது நான் தான் சொன்னேன், பொய் சொன்னேன் அப்படின்னு. ப்ளீஸ்.
என்ன வினோலன், எப்படி வினோலன் உனக்கு இது இப்படி பண்ணதுக்கு மனசு வந்துச்சு? நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு வருஷமா ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம், உனக்கு எப்படி வினோலன் மனசு வந்துச்சு?
ஐயோ, நான் நீ நிறைய மார்க் எடுத்துனா அந்த பொறாமையில நான் என்ன தெரியாம எல்லாமே பண்ணிட்டேன். நான் மன்னிச்சிருவ,
இசப்பா, என்ன வினோலன் சொல்ற, என்னால இதை அக்செப்ட் கூட பண்ண முடியல நீ இப்படி பண்ணிருக்க அப்படின்ட்டு.
இந்த ஒரு தடவை மன்னிச்சிருவ, ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஆனா
நான் எல்லாரும் முன்னாடி வந்து ஆனா உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் ப்ளீஸ்.
நீ நீ வந்து நீ வந்து சாரி கேட்க it's okay, but நான் வந்து உன்கிட்ட பழைய மாதிரி பேசுறதுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும் வினோலன்.
பரவாயில்ல பரவாயில்ல,
சரி வினோலன், it's okay.
ஆ மன்னிச்சிருவேன். இனிமே நான் உனக்கு ஒரு ட்ரூ ஃப்ரெண்டா இருப்பேன்.
சரி வினோலன், விடு வினோலன், it's okay it's okay.
பாத்தீங்களா எல்லாரும், என் பிள்ளை ஆமா தப்பு பண்ணாதான், துரோகம் பண்ணாதான், பொய் பழி சுமத்துனாதான். ஆனா அவ அதுக்காக அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் முன்னாடி அவகிட்ட மன்னிப்பு கேட்டா. தப்புதான், மன்னிக்க எனக்கு நான் என் பிள்ளைக்கு மன்னிப்பு சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அந்த பிள்ளையை இவளை மன்னிக்கிற வரைக்கும் அவ எஃபர்ட்ஸ் போட்டுக்கிட்டே தான் இருந்தா. நீங்க பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறம் அவ ஸ்கூல்ல காலேஜ்ல போய் எல்லார்கிட்டயும் போய் சொல்லி அவ நேம் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் அவ அவளுக்கு ஒரு உண்மையான ஃப்ரெண்டா இருந்தா. இப்ப சொல்லுங்களேன், என் பிள்ளை என்னுமா குற்றவாளி? உண்மைதான், அவ குற்றம் பண்ணலைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனா அந்த ஒவ்வொரு குற்றம் அவ பண்ணியும் அதுக்கப்புறம் என்கிட்ட மன்னிப்பு கேட்டா, அவ அந்த பாவத்தை அறிக்கை பண்ணா. அதுக்கப்புறம் ஒரு வாட்டி கூட அந்த பாவத்தை அவ திருப்பி பண்ணதே கிடையாது. இப்போ சொல்றேன்னா அவ வந்து என்னோட ரத்தத்தால கழுவப்பட்டுட்டா. நீங்க சொல்லலாம் அவ குற்றவாளி, ஆனா அவ குற்றவாளி இல்ல. அவ ஒவ்வொரு வாட்டி அறிக்கை பண்ணி, வசனம் என்ன சொல்லுது? ஒருவன் தன் பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விட்டால் வாழ்வடைவான். என் பிள்ளை மேல இப்போ ஒரு குற்றமும் கிடையாது, எல்லாத்தையும் அவ அறிக்கை செஞ்சாச்சு.
இப்போ சொல்லுங்க பிதா அவர்களே, என் பிள்ளை குற்றவாளியா? நீங்க சொல்லுங்க, என் பிள்ளை தண்டிக்கப்பட வேண்டியவளா?
இவ வந்து தண்டிக்கப்படக்கூடிய ஆளே, தண்டிக்கப்படக்கூடிய ஆளு. இந்த உலகத்துல எத்தனையோ நியாயம் செய்யற பிள்ளைங்க, உங்களுக்கு ரொம்ப உண்மையா இருக்கிற பிள்ளைகள் அநேகர். அவங்களுக்காக வேண்டி நீங்க போய் பரிந்து பேசலாம், அவங்களுக்காக நீங்க போய் அவங்க கூட இருக்கலாம். ஆனா இவளுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீங்க வாதாடிக்கிட்டு இருக்கீங்க ஏசப்பா?
என்னோட பிள்ளைய தகுதி இல்லைன்னு சொல்றதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. அப்படி பார்த்தா இந்த உலகத்துல யாருக்குமே தகுதி கிடையாது. ஆனா அவங்க எல்லாரையும் தகுதிப்படுத்துறதுக்காக தான் இந்த உலகத்துல நான் பிறந்து உயிர் தெழுந்திருக்கேன். என்னோட உயிரையே அவங்களுக்காக கொடுத்துருக்கேன்.
அப்ப எல்லாரும் பாவம் பண்ணுங்க, சரியா? எல்லாரும் பாவம் பண்ணுங்க. பாவம் பண்ணிட்டு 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 மனம் திரும்பிருங்க, சரியா? ஆண்டவர் வந்து உங்களுக்காக வா வாதாடுவாரு, சரிங்களா?
உண்மையான மனம் திரும்புதல் எல்லாருக்கும்லாம் கிடைக்காது. உண்மையாக தன்னோட பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்புகிறது மட்டும்தான் ஜீவனை பெற்றுக்கொள்வாங்க.
ஓஹோ, அப்ப உயிர் தோழிக்கு துரோகம் பண்றதா இருந்தாலும் நீங்க பாவத்தை மன்னிச்சிருவீங்க, அம்மாவுக்கு துரோகம் பண்ணாலும் நீங்க பாவத்தை மன்னிச்சிருவீங்க, அப்படியா ஏசப்பா?
நான் இவங்களோட எல்லா பாவத்துக்காகவும் தான் சிலுவையில் அறையப்பட்டேன். இந்த பாவம் அந்த பாவம்ட்டு தனித்தனியா இல்லை, எல்லாமே பாவம் பாவம் தான். சின்ன பாவமோ பெரிய பாவமோ பாவம் பாவம் தான். பாவத்துக்காக தான் நான் என்னோட ரத்தத்தை சிந்திருக்கேன். அப்படி பார்க்கச்சுல உண்மையாகவே பாவத்தை அறிக்கையிட்டு மனம் திரும்புறாங்கன்னா அந்த பாவத்தை நான் கழுவுவேன். உன் பேசுறதெல்லாம் விடுங்க பிதாவே, நீங்க உங்களுடைய நியாய தீர்ப்பை சொல்லுங்க.
பாவங்கள் அறிக்கையிடப்பட்டன. உண்மையான மனந்திரும்புதல் இதயம் திரும்பிவிட்டது. ஆதலால் மகளே, நீ இனி குற்றவாளி அல்ல, நீ நிரபராதி என்று இந்த பரலோக நீதிமன்றம் அறிக்கையிடுகிறது.
ஏசப்பா ரொம்ப thank you ஏசப்பா, என்னை காப்பாத்துனதுக்கு ஏசப்பா ரொம்ப நன்றி ஏசப்பா.
நான் சொல்லட்டுமா? ஒரு செகண்ட்ல இவ வந்து தப்பிச்சு இன்னைக்கு பரலோகத்துக்கு போக போறா. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில எத்தனையோ கோடி ஆஹ் வாலிப பிள்ளைகள் என் கையில இருக்காங்க ஏசப்பா. அதுவும் பார்க்க தானே போறேன், எத்தனை வாலிப பிள்ளைகளுக்காக நீங்க வாதாட போறீங்க அப்படின்ட்டு. அதுவும் உங்க பிள்ளைகள், எங்க பிள்ளைகள் ஏசப்பா, உங்க பிள்ளைங்க செய்யற பாவத்தை நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க. மொபைல்ல செய்யற பாவம், காலேஜ்ல செய்யற பாவம், ஸ்கூல்ல செய்யற பாவம், வீட்டுல செய்யற பாவம் எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கீங்க ஏசப்பா. சீக்கிரம் உங்க பிதாவானவருடைய வருகை வரதான் போகுது, நீங்களும் பூமிக்கு போகதான் போறீங்க. அதே மாதிரி நியாய தீர்ப்பு நடக்கதான் போகுது. அதே இடத்துல நானும் இப்படி நின்று வாதாடதான் போறேன். அப்ப பாத்துக்கிட்டேனே, நீங்க எத்தனை பிள்ளைங்களை நீங்க பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறீங்க, எத்தனை பிள்ளைகளை நான் நரகத்துக்கு கூட்டிட்டு போறேன், சவால் விடுறேன் ஏசப்பா உங்ககிட்ட நான்.
ஏசப்பா எனக்காக பரிந்து பேசுனதுக்கு ரொம்ப நன்றி ஏசப்பா. ஏசப்பா நான் இப்படி பாவம் பண்ணனால தானே ஏசப்பா பிசாஸ்டெல்லாம் நீங்க பேச வேண்டியதா இருக்கு. நான் எந்த பாவமும் பண்ணியிருந்தேன்னு நீங்க என்ன டைரக்டா பரலோகத்துக்கு கூட்டு போயிருப்பீங்களா ஏசப்பா?
சரி மகளே, நீ அந்த பாவங்களை உண்மையா அறிக்கை செஞ்சு உன் பாவத்துக்காக மன்னிப்பு கேட்டி, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ இனி குற்றவாளி இல்லை, நீ நிரபராதி. நீ போ, ஒளியில போய் என்ன வாசம் பண்ணு.
ஆமாம் பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்க இந்த மாதிரி ஒரே ஒரு கேஸ் தான் பார்த்துருக்கீங்க. ஆனா இந்த உலகத்துல இன்னும் நிறைய பிள்ளைகள் இருக்காங்க. அப்படி பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி கேஸ். ஆஹ் பிசாசு சொன்னது மொத்தமா தப்பு இல்லை. ஏன்னா இன்னுமே பிள்ளைகள் அந்தரங்கமா ஸ்கூல்ல, காலேஜ்ல நிறைய வாலிப பிள்ளைகள் செய்யாத பாவங்கள் இல்லை. டெய்லி இந்த மாதிரி பாவம் பண்ணியே என்ன மறுபடியும் மறுபடியும் சிலுவையில அரைஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாருக்கும் புரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இது கடைசி காலம். கடைசி காலம் நெருங்கி கொண்டே இருக்குது. நீங்க ரியலைஸ் பண்றீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா பைபிள்ல சொல்லப்பட்ட அந்த எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறுது. கடைசி காலத்துல ஞானம் நிறைய பெருகிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏஐ இப்போ என்னென்னமோ பெருகிட்டு இருக்கு, என்னென்னமோ டெக்னாலஜி வந்துட்டு இருக்கு. நம்ம யோசிச்சு பார்க்காத முடியாத விஷயங்கள் எல்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கடைசி காலத்துல யுத்தங்களுக்கு செய்தி கேட்பீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இப்போ எங்க பார்த்தாலுமே யுத்தங்கள், அந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் யுத்தங்கள் நடந்து கொண்டே தான் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு என்ன சொல்ல வருதுன்னா, நீங்க இப்போ கிருபையின் காலத்துல இருக்கீங்க. ஆனா அந்த கிருபையின் காலம் முடிய போகுது, கடைசி காலம் நெருங்கிட்டு இருக்கு. மறுபடியும் இந்த வருகை வரப்போகிறது, நியாய தீர்ப்பு காலம் வந்து கொண்டே இருக்கு. இப்போ இந்த கோர்ட்ல நடந்தது இனிமே உங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நடக்க போகுது. அப்போ இப்போ என்னோட மகள் வந்து பாவத்தை அறிக்கையிட்டுட்டா, மனம் திரும்பிட்டா, நான் அவளுக்காக பரிந்து பேச முடிஞ்சு. நான் உங்களுக்காகவும் பரிந்து பேசணும்னா நீங்க அதுக்கு உங்களோட பாவங்களை முதல்ல அறிக்கை பண்ணணும். பாவங்களை அறிக்கைப்படாம நான் உங்களுக்காக வாதாட முடியாது. அப்போ நீங்க இந்த நியாய தீர்ப்பு காலத்துல ஏசப்பா உங்களுக்காக பரிந்து பேசணும்னா நீங்க முதல்ல உங்களோட பாவங்களை அறிக்கையிடுங்க, அதை விட்டு விடுங்க. என்னுடைய பங்கை நான் நிறைவேற்றிட்டேன், உங்களுக்காக உங்க பாவங்களுக்காக என்னோட ரத்தத்தை சிந்தி உயிர் தெழுந்திருக்கேன். இப்போ உங்களோட கடமை, உங்களோட பங்கை நிறைவேற்றுங்க.